அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 29/08/2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, வாழ்க்கையில் நிறைய குழப்பத்தை சந்திச்சுட்ருக்கேன், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சி காணக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று பல பயனுள்ள விஷயங்களை நீங்கள் செய்வீர்கள். இனிமையான வார்த்தைகள் உங்களை பிறரை கவரக்கூடிய வகையில் இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்களது பணிக்கான நல்ல மதிப்பும் அங்கீகாரமும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வோடு இருப்பீர்கள். இருவரும் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுதந்திரமானதாக இருக்கும். இன்று நீங்கள் முக்கியமான முதலீட்டு முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே காணப்படுகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக எடுக்க வேண்டும். அணுகுமுறையில் அமைதியும் எச்சரிக்கையும் தேவை. எதிர்பார்த்தவைகளை சந்திப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். இன்று பணியில் வெற்றிக்கான புத்திசாலித்தனம் மற்றும் திறமைகளை பயன்படுத்துங்கள். எந்த சூழ்நிலையிலும் பதட்டம் அடையாதீர்கள். இதனால் உங்களது ஆற்றல் குறைந்துவிடும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இருவரும் பிரச்சனைகளை தீர்க்க கலந்து ஆலோசிக்க வேண்டும். இதன் மூலமாக இருவருக்கும் திருப்தி கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுமாரானதாக பயனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வரவும் செலவும் சமமாக இருக்கும் என்று யோசித்து செயல்பட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முடிந்த அளவு அனுசரணையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். இன்று உங்களுக்கு தெரிந்த அளவில் விஷயங்களை தைரியமாக கையாளுங்கள். உங்களுக்கு லேசாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைய பொறுமையும் அவசியம், அமைதியும் மிகவும் அவசியம். பதட்டப்படாமல் சகஜமாக இருக்க வேண்டியது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நீங்கள் சில கஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம். என்றாலும் திட்டமிட்டு பணியாற்றினால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமைதியாக பேச வேண்டும். அதன் மூலமாக அவர் உங்களது மதிப்பை உணர்ந்து கொள்வார். நல்லுறவு ஏற்பட சரியான விதத்தில் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத செலவினங்கள் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். எதிர்காலத்திற்கு என சேமிக்கக்கூடிய பழக்கம் கொண்டிருந்தால் இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த சூழ்நிலையிலும் பதட்டம் அடையாதீர்கள். ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தகவல் பரிமாற்ற திறமையை மேம்படுத்த வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. செயல்களில் தாமதங்களை சந்திக்க தயாராக இருங்கள். திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை சாதாரணமாக ஆற்றக்கூடிய பணிகளை விட இன்று சற்று கூடுதலாக பணிகள் காணப்படலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை தவறில்லாமல் கவனமாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். இதன் மூலமாக இருவரும் மகிழ்ச்சியோடு இருக்கலாம். நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சம்பாத்தியம் குறைந்து காணப்பட்டாலும் நீங்கள் சேமிக்கக்கூடிய பழக்கம் கொள்வீர்கள். சேமித்த பணம் இன்று பற்றாக்குறை சமயத்தில் பலனை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தொண்டை வலி ஏற்படாமல் இருக்க குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. உங்களுடைய செயல்களில் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக அமைகிறது. அனைத்து செயல்களிலும் வெற்றி கிடைக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. கடின உழைப்பு வெளிச்சத்திற்கு வரும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பில் உங்களது துணை மயங்குவார். அவருக்கு கிடைத்த முக்கியத்துவத்திற்கு மகிழ்ச்சி அடைவார். இதன் மூலமாக உறவு வலுப்பெறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு சிறப்பானதாக இருக்கும். பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பொறுமையுடன் இருக்க வேண்டும். விருப்பங்கள் நிறைவேற காத்திருங்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணிகளை கவனிக்காவிட்டாலும் தரமான பணிகளை வழங்குங்கள். இன்று பணிக்கான பாராட்டு இப்பொழுது இல்லாவிட்டாலும் பிறகு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பழகும் போது பொறுமை மிகவும் அவசியம். நட்புணர்வோடு இருப்பது மிகவும் நல்லது. உறவின் மகிழ்ச்சி முழுவதும் உங்களது கையில் தான் உள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் காணப்படும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக முடிந்த வரைக்கும் செலவை குறைக்க வேண்டியது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் பிரச்சனை உருவாகும் என்பதால் இன்று எண்ணெய் பதார்த்த உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மிகவும் ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் வேறொரு சமயத்திற்கு தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை தரமானதாக குறித்த நேரத்தில் வழங்குவது உங்கள் கையில் தான் உள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய இருவரும் சமமாக போற்றப்பட வேண்டும். இன்று நட்போடு இருந்தால் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளவு கவனமாக இருக்கிறீர்களோ அந்த அளவு பாதுகாப்பாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். அடிக்கடி உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முடிவுகள் நீங்கள் எடுக்க வேண்டாம். உங்களை எப்போதுமே உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை தவறுகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதால் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை எப்பொழுதும் உங்களது கருத்துக்களை சிறப்பாக பராமரிக்க வேண்டும். இன்று எதை சொல்வதாக இருந்தாலும் அன்பாக அமைதியாக கூறுவதே நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் வந்து போகும். பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று எண்ணெய் மற்றும் கார உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் ஆரோக்கியத்திற்கு நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்க போகிறது. முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் உறுதியும் தைரியமும் உங்களது முன்னேற்றத்திற்கு உதவும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இன்று மேல் அதிகாரிகள் உங்களது பணியை பாராட்டுவார். குடும்பத்தை பொறுத்தவரை சொல்லிலும் செயலிலும் துணையிடத்தில் நீங்கள் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் அவர் மகிழ்ச்சி அடைவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் பணம் அதிகமாக காணப்படும். இன்று நிதி நிலைமை சுதந்திரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று விருப்பப்படி அனைத்தும் நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இதனால் மகிழ்ச்சியோடும் ஆரோக்கியத்தோடும் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை தைரியமாக மேற்கொண்டால் சிறப்பானது. திறமைகளை கட்டுப்படுத்துவதில் முனைப்பாக இருப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கட்டுப்பாட்டோடு பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். உறவு பிணைப்பு செழிப்பாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலையில் நம்ப முடியாத அளவு பணம் இருக்கும். சொத்துக்கள் அதிகரிக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாகவும் திடமானதாகவும் காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியாக இருக்க பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்ளுங்கள். அனைத்து சூழ்நிலைகளையும் நீங்கள் சமாளிக்க தியானம் உங்களுக்கு மிகவும் உதவும். பணியை பொறுத்தவரை பணியாற்றும் பணிகள் பாணியில் கவனமாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு ஏற்று சிறப்பாக பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே சிறந்த தகவல் பரிமாற்றம் மற்றும் தெளிவு தேவை. இதன் மூலமாக இருவருடைய உறவிலும் ஆர்வம் குறையாமல் இனிமை நிறைந்திருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏழைக்கு பண உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது துணைக்கும் நல்ல பலன் கிடைக்கும். முன்னோர்களுடைய சாந்திக்கு சடங்குகள் செய்ய பணம் செலவழிக்கலாம்.
மேலும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக குடிநீர் குடிப்பது மிகவும் நல்லது. எண்ணெய் பதார்த்தங்கள் தவிர்க்க வேண்டியது ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறப்பானது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாழ்வில் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. குழப்பம் ஏற்படாதபடி தெளிவான இலக்குகளை அமைத்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிக்கு இப்பொழுது சிறந்த அங்கீகாரம் கிடைக்காது. இன்று நீங்கள் உற்சாகப்படுத்திக் கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவது நல்லது. பக்குவமாகவும் நட்போடும் நடந்து கொண்டால் நல்ல புரிந்துணர்வு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்க இன்று பரிகாரம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் ஏற்படலாம். பருவநிலைக்கு ஏற்ற உணவை உட்கொள்வது மிகவும் நல்லது. குளிர்ச்சியான பதார்த்தங்களை உண்ணாமல் இருப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் வீடியோ இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.